வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகாமையில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்கு ஒரு 3 HP solar water pump அமைச்சு கொடுத்துருக்கோம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்படாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் அமைத்து கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சில்வார்பட்டி, அதுக்கு அருகாமையில் உள்ள பெரிய கற்பம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டலேஷனை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாடிக்கையாளர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு இபி வாங்க முடியாத சூழ்நிலை, அதற்கான சொல்யூஷனாக தான் நம்மளோட அந்த சோலார் வாட்டர் பம்பு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் லேண்டு இருக்கும். இந்த ஒரு ஏக்கர் லேண்டை அவங்க ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணணுங்கிற ஐடியாவில் தான் அதுக்கான செட்டு எல்லாமே அமைச்சிருக்காங்க. அந்த செட்டு மேலேயே நம்மளோட பேனல் எல்லாமே இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கிட்டோம். நம்ம யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா லூம் சோலார் 450 வாட்ஸு, டோட்டலாக 8 பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட ப்ராஜெக்டில் எப்போதும் போல் வரக்கூடிய இடிதாங்கி போஸ்ட்டு, அதற்கான எர்த்திங் கேபிள் எல்லாமே ப்ராப்பராகவே இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஜிஏ மெட்டீரியல்ஸ் தான். நல்ல தரமானதாகவும் நீடித்த உழைப்பும் இருக்கும். இது நம்மளோட solar MPPT controller, motor and drive கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் வாரண்டி நம்ம தருகிறோம். நம்மளோட டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. நார்மலாகவும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். போரில் தண்ணி இல்லாமல் மோட்டருக்கு ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இருக்குது. அதுபோக ஆர்எம்எஸ் மானிட்டரிங்கும் இருக்குது. இதுபோல் எல்லா வசதியோடு தான் நம்ம ப்ராஜெக்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்குது 1.25 இன்ச்சு டெலிவரி. 500 அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஒரு 3 HP solar water pump போட்டு கொடுத்துருக்கோம். இது தேனி மாவட்டம் பெரியகுளத்துக்கு அருகாமையில் உள்ள சில்வார்பட்டி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய கற்பம்பட்டிங்கிற இடத்துல தான் இந்த ப்ராஜெக்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து கஸ்டமர் தரப்பில் உள்ள ஃபீட்பேக்கை கவனிக்கலாம்.
என் பேர் GM Ramachandran. தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா, தேவதானப்பட்டி போஸ்ட்டு, சில்வார்பட்டி கிராமம். இந்த சில்வார்பட்டி கிராமத்தில் நான் வந்து எக்ஸ் இந்தியன் ஆர்மி. இங்கே வந்து போர் போட்டிருக்கேன். போர் போட்டதில் வந்து நல்லா தண்ணி வருது. தண்ணி வர்றதுனால கரண்ட்டுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் மின் வாரியத்தில், அது ரொம்ப லேட்டாகும் அப்படின்றதுனால உடனே சாட்டா போடுறதுக்கு சோலார் சிஸ்டம் இந்த கேடெக்குன்றதை ஒன்றை கான்டாக்ட் பண்ணேன். எதுலன்னா வாட்ஸ்அப்பில் பார்த்து அந்த கேடெக்கை கான்டாக்ட் பண்ணோடனே அவங்க நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா போட்டாங்க. அதாவது 500 அடிக்கு அவங்க வந்து பைப் இறக்கியிருக்காங்க. தண்ணி ஈல்டு நல்லா வருது. இங்கே வந்து சன்ரைஸ் வந்தால் தான் இது கிடைக்கும், அதாவது நம்ம கரண்ட்டு கிடைக்கும் அப்படின்னாங்க. மோடம் போட்டிருக்கு. மோடம் போட்ட பிறகும் நல்லா கிடைக்குது. சன்ரைஸ் வந்தால் இன்னும் நல்லா தண்ணி கிடைக்கும், ஃபோர்ஸாக கிடைக்கும். எவ்வளவுன்னா 3 HP இது போட்டிருக்கேன், 3 HP motor போட்டிருக்கேன் உள்ள. அதுக்கப்புறமேலு சோலார் சிஸ்டம் நல்லா இருக்குது எனக்கு. அதேமாதிரி ஸ்பீடு இது வேறு. நான் கான்டாக்ட் பண்ணி ஒரு வாரம் தான் ஆகும். ஒரு வாரம் ஆனதில் இவ்வளோ நாள் ப்ராசஸ் ஆச்சு. ஒரே நாளில் வந்தாங்க. நேற்று நைட்டு காலையில் ஒரு 4:30 மணிக்கு வந்தாங்க. கரெக்டாக ஒரு 2 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் எனக்கு தண்ணி எடுத்து காமிச்சிட்டாங்க. தண்ணி எடுத்து காமிச்சு நல்லா இருக்குது, நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. அதனால் கேடெக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ ஸ்பீடாக வந்துருச்சு. இதே இபின்னா நான் எவ்வளோ நாள் காத்திருக்கணும்னு தெரியல. அதனால் டிஎன்இபியை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அது சீனியாரிட்டி வர்றப்ப வரலாம் அப்படின்னு இதை உடனே போட்டிருக்கேன். இந்த ஏரியாலேயே சில்வார்பட்டி, இந்த பெரியகுளம் ஒன்றியம், இந்த வில்லேஜுகளில் சுற்று வட்டாரத்தில் யாருமே இதுவரை சோலார் சிஸ்டமே போடாமல் இருக்காங்க. எதுக்கு போடாமல் இருக்காங்கன்னு தெரியல, எதுக்கு பயப்படுறாங்க எதுக்குன்னு தெரியல. நான் ஒரு ஏதோ துணிச்சல்ல போட்டாச்சு, நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, தண்ணி பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கு. அதனால I am very happy. நான் கேடெக்கு வேலை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். கேடெக்கு நல்ல சர்வீஸும் பண்ணுச்சு எனக்கு. ஓகே.